நம்ம மதுரை ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு ஈஸியான சிக்கன் சுக்கா செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு ஆயில். சிக்கன் மசாலா ஆட் பண்ணியாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்திங்கன்னா காரம் அதிகமாயிரும். தேவையான அளவு சேர்த்திங்கன்னா போதும். ஒரு 10 மில்லிகிராம் அந்தளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் ஆட் பண்ணலாங்க. இதை நல்லா கிளறி விட்டுடலாம். கூடவே நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா இறங்கும். ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த எண்ணெய் எல்லாமே இது மேலே ரோஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கலர் கிளறி விட்டுலாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகுத்தூள் தான் இதுக்கு டேஸ்டி எடுத்து கொடுக்கும். இது ஒரு பரட்டு பரட்டி விட்டலாங்க. இதுக்கு நம்ம வெங்காயமோ தக்காளியோ எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஆல்ரெடி சிக்கனை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா தண்ணி விடும். அந்த தண்ணியே போதுமானது. தண்ணியை ஆட் பண்ண வேண்டியதில்லை. இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படின்னு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வாட்டரை ஆட் பண்ணல, எப்படி நல்லா அந்த சிக்கன் தண்ணியிலே கறி வேகுதுன்னு பாருங்கள். மதுரை சிக்கன் சுக்கா செம்ம கிக்காக இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் கறி வேகணுங்க. அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை தூவி எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டனை அமுத்துங்க. Thank you.